தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
யோ, இந்த வீட்டுல கேட்கலாமா?
கேளு.
ஏமா, வீட்டுல யாருக்கிறீங்க? காய் வேணுமா?
என்னப்பா காய்க்குது?
கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் இருக்குதுண்ணா.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் நான் சாப்பிட மாட்டேனே.
நீ சாப்பிடலன்னா வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, கூப்பிடுண்ணா.
இன்சல்ட் பண்றியா நீ? அதெல்லாம் வேணாம் போப்பா.
வாடா, வேற இடத்துக்கு போலாம்.
அட கொம்னுரு, இது ஒரு டம்மி பீஸ் போலுக்குதா. ஏக்கா, ஏன்னா?
நான் சொல்லிட்டே இருக்கிறேன், கத்திட்டே இருக்கிறீங்க. என்ன நினைச்சுக்கிறீங்க மனசுல?
டேய், அந்த ஆள் வெறிநாய் மேய்க்கிறதாடா, வாடா போலாம்.
அட கொம்னுரியா.
யாருப்பா, என்ன அது?
ஏம்மா, தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இருக்குதுமா.
கஜா, இவன் கிட்ட வாங்காத.
ஏன் மாமா, என்னாச்சு?
ஏன்னெல்லாம் கேட்காத, வாங்காத.
என்ன பண்ணீங்க எங்க மாமாவ?
நாங்க என்னக்கா பண்ண அந்த ஆளு? கத்திரிக்காய் முருங்கக்காய் பிடிக்காது அந்த ஆளுக்கு, அதனால எடுத்துன்னு போக சொல்லிட்டான்.
கத்திரிக்காய் முருங்கக்காய் பிடிக்கல, நீ கம்முனு இரு. ஏன் வேற யாரும் சாப்பிட மாட்டாங்களா?
அப்போ என் பேச்சை மீறி காய் வாங்குவீங்களா நீங்க?
யோ, என்ன சவால் போட்டுங்கிற? காய் தானேயா?
காயா இருந்தாலும் கறியா இருந்தாலும் நான் சொல்றதா வாங்கணும்.
யோ, இங்க உங்க அப்பா பண்ற கூத்த பாரியா, வாயா வெளியே.
கூப்பிடு சீனு.
என்னடா பெரிய பிரச்சனை பண்றான் அந்த ஆளு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, டம்மி அந்த ஆளு, கொம்னுரு.
என்னடி கத்தின்னு கிடக்குற?
சீனு, நான் காய் வேணான்றேன், கஜா வாங்குவேன்று.
ஏன் காய் வாங்கினா என்ன?
ஆ, அவர் கத்திரிக்காய் முருங்காய் பிடிக்காதான், அதனால வாங்க கூடாதான்.
கரெக்ட், எனக்கு பிடிக்காது.
அப்ப இனி வந்து தண்ணி ஊத்தி சோறு சாப்பிடுவாமா? கத்திரிக்காய் முருங்காய் இனி இல்லவே இல்லை உனக்கு.
என்ன பேசுற நீ?
ஓ, சும்மா என்ன தேவையில்லாம பக்கம் பேசினிக்காதப்பா.
யோ, இது மாதிரி ஆள்லாம் ஏன்னா ஊட்டாந்து வச்சுங்கிற? தொத்தி விட்டுனா எங்கேயாவது.
ஏன்பா, அவர் வந்து எங்க அப்பா.
அப்பனாக்கா மூஞ்ச பாரு, அஞ்சு பைசா தலையா வியாபாரம் பண்ண விட மாட்டானே.
சீனு பாரு, எல்லாரும் என்னை கலாய்க்கிறாங்க. காய் வாங்காது சீனு.
இங்க பாரியா, உங்க அப்பா வரல காய் வாங்காம இருக்க மாட்டேன், காய் வாங்குவேன். ஆனா போடா கத்திரிக்காய் முருங்கைலாம்.
மா, லாஸ்ட்மா, இருக்கிறதெல்லாம் நீயே வாங்கிக்குமா.
என்னை மீறி காய் வாங்குறீங்கல்ல, இந்த போய் வரேன்.
ஏய், முன்னாடி கோவமா போறாரு, ஏன்னா குச்சி நிச்சில போறாரு.
குச்சா குதிக்கிட்ட விடு.
ரொம்ப மோசமான ஆளாக்குறாமா உங்க மாமனாரு.
டேய் விட்றா, அவன் குடும்ப கதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கா? ஏமா, என்ன பாத்துட்டு காய்க்கு போடுறான்.
கவர் வச்சு இல்லையா நீங்க?
அம்மா, கவர்ல விற்க கூடாதுமா, கவர்மெண்ட் தடை பண்ணிக்குதே.
ஒரு கவர் கூட வச்சிடல, என்னத்த காய் வாங்குறது? எங்களுக்கு காய் வேணாம்.
ஏய், ஒரு கவருக்கு காய் வேணான்ற?
கவர்ல போட்டா அழகா உள்ள திரும்ப முடியும்.
ஏ கவர் மூஞ்சியா, உனக்கு கவர் தானே வேணா? இதோ வரேன் இரு.
எங்க போறான் அந்த ஆளு?
தெரியலையே.
ஏமா, கவர் இல்லைன்னு சொல்லிட்டு காய் வாங்க மாட்டேமா, என்னம்மா நியாயம்?
எங்களுக்கு கவர் தான் வாங்குவோம். சூப்பர் மார்க்கெட்ல எவ்வளவு அழகா கவர் பண்ணி தராங்க.
அங்க ரெண்டு கத்திரிக்காய் 50 ரூபான்னு விற்பாங்க, அதை வாங்கின்னு வரீங்க. நாங்க அப்படியே விற்கிறோம், விளைஞ்சி வரத்த அப்படியே விற்கிறோம்.
இந்தா, இதுல காய் போட்டு கொடு அதுக்கு.
என்ன கருப்பு கவரு?
ஏய், எந்த கவரம் தான் அடிக்குது?
கருப்பு கலர் கவர்ல கறி தான் வாங்கணும், இந்த மாதிரி காயெல்லாம் வாங்க கூடாது.
ஏமா உனக்கு காய் வேணுமா வேணாமா அது சொல்லு முதல்ல.
எனக்கு கருப்பு கலர் கவர்ல வேணாம், எனக்கு வெள்ளை கலர் கவர்ல வேணும்.
உங்க மாமனாரே பரவாயில்ல பொழுது, வெள்ளை கலர் கவர் இல்ல, நீ வாங்கவே தேவையில்ல.
இவ்வளவு பெரிய வியாபாரத்தை கெடுத்துக்கிற, பாத்துக்கோ.
என் மூசி உண்டு மூஞ்சியா, நீ என்ன அப்படி வியாபாரத்தை பண்ணிட்ட, வியாபாரத்தை கத்துக்கிறாங்க.
ஏம்பா என் முன்னாடியா கேட்ட, உன்னோட சொல்லு.
மூசி உண்டு மூஞ்சியா,
எவ்வளவு தைரியம் தான் மூசுட்டு முடிஞ்சு சொல்வ, உன்னோட சொல்லு.
மூசி உண்டு மூஞ்சி, அழுகி போன மூஞ்சி, ஓட்ட தக்காளி மூஞ்சி.
டேய்
ஏய் நீ இருமா நான் பாத்துக்கிறேன். எது அழுகி போன ஓட்ட தக்காளி மூஞ்சா? உன்னோட சொல்ற பாக்குறேன்.
அழுகி போன ஓட்ட தக்காளி மூஞ்சி என்ன பண்ணுவா?
இன்னொரு வாட்டி சொல்ற பாக்கலாம்.
நீ வாய மூடு, கேட்டு கேட்டு ரசிக்கிறதானே.
இல்லம்மா அவன்கிட்ட சண்டைக்கு போறேன்.
உன் சண்டைலாம் எனக்கு தெரியும், கம்முன்னு இரு. யோ, உங்ககிட்ட காயெல்லாம் வாங்க முடியாது பையா.
ஏமா என்ன உங்க மாமனார் இப்படி பண்ணி வச்சுக்கிற?
நான் என்ன பண்ணி வச்சேன்?
என்னப்பா அழுதுங்கிற?
நீயே சொல்லு.
பள்ளத்துல உயிர்ந்து சாவ பார்த்தாரு, நான் தான் காப்பாத்தினேன்.
பள்ளத்துல வந்து சாவ பாத்தியா? என்னத்துக்குப்பா?
என் பேச்சு மீறி காய் வாங்கினீங்களே, அதனால்தான்.
ஏன்டா இந்த காய் வாங்குறதுக்கா பள்ளத்துல விழுந்தா?
ஏம்பா உங்களுக்கு அறிவு இல்ல? இவருக்கு பிடிக்காத காயை ஏன் விக்கிறீங்க நீங்க?
நானும் பாத்துக்கிறேன், பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு. என்ன பெரிய மன்மதைவன் கத்திரிக்காய் முருங்கா விற்கிறது அவனுக்கு ஒரு இதுவாக்குதா?
அவருக்கு பிடிக்கலன்னா விற்க கூடாது.
உங்க அப்பா பண்ற நியாயமாகதான், நீயே கொஞ்சம் கரெக்டா சொல்ல.
ஏய் நீ போட நியாயம் இல்ல, நீ மட்டும் வெள்ளை கலர் கவர் கேட்கல.
அது வேற இது வேற, அது இது ஒன்னா சாப்பியா?
ஆனா நாங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், உங்க வீட்டான காய் விற்க வந்தோம் பாரு, எங்க செருப்பு எடுத்து நாங்களே வச்சுக்கணும் முடிவு பண்ணிட்டோம்.
எங்க வீட்லயே செருப்பு இருக்குது, வேணா அச்சுன்னு கொடுங்க.
இந்த வீட்டுல இடம் கேக்குறேன்னு, இந்த வீட்டுல கேக்குறேன்னு, வாடா போலாம்.
என்னப்பா வெள்ளை கலர் கவர்ல குத்துட்டு போங்க.
வெள்ளை கலர் கவர்லையா அப்படியே மூஞ்சி மேலே குத்துவேன்.
காய் காய்.
ஏய், இந்த தெருப்பக்கம் கத்தாத, வாடா போலாம்.
ஒரு காய் வாங்காம தெத்தி விட்டல.
அந்த கதையை விடு, இந்த கதையை பாரு.
நீ அழாத, உனக்கு நான் இருக்கிறேன்.
எப்பா என்ன இது?
லவ் பண்றாங்க,
இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க, என் மனசு தாங்காது.
ஏய் என்ன இது?
அவ்வளவுதான். உங்க அப்பாக்கு லவ் செட் ஆயிடுச்சு.
நீ வா, உனக்கு கீரை குழம்பு வச்சு கருட்டு குழம்பு வறுத்த சோறு போடுறேன் வா.
முன்னாடி போயிட்டாரு.
அவர் போனா போட்டா, நீ போய் சூப்பர் மார்க்கெட்ல போய் காய் வாங்கிட்டு வா.
காயா?
என்ன வாய பழக்கிற, காய் தான் வாங்கினப்போ.
வீட்டை தேடி காய் வாங்கிச்சு, அதை வாங்காம சூப்பர் மார்க்கெட் போய் வாங்க சொல்றியா? உங்களால திட்டவே முடியாது, போடி.
என்ன இந்த ஆள் இப்படி கத்திட்டு போறான்? அங்கதான் பாக்ஸ்ல கொடுப்பாங்க.